இப்போது நீங்கள் சொல்கிற தொடர்ச்சியாக அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசு நாடுகளாக இருக்கட்டும் அல்லது அரபு நாடுகள் எல்லாமே இதை வந்து கடுமையாக எதிர்த்துள்ளார்கள். இந்தியாவிற்கு நாங்கள் துணை நிற்போம் என்ற ஒரு ஆதரவு கருத்தையும் நீட்டியுள்ளதை நம்ம பார்க்கிறோம். அந்த கொடூர செயலுக்கு பின்பாக இந்தியாவின் நடவடிக்கை என்பது, அதாவது இந்தியாவின் நடவடிக்கை, பாகிஸ்தானின் நடவடிக்கை, இந்த பரஸ்பர கருத்து மோதல்கள் தேவையில்லாமல் எங்களை வந்து அவர்கள் வந்து ஃப்ரேம் செய்ய பார்க்கிறார்கள் என்று பாகிஸ்தான் தரப்பிலும் இந்தியாவிலும் உடனடியாக பாகிஸ்தானில் வெளியேற வேண்டும், இரண்டு எல்லைகள் வந்து கூடுதல் கண்காணிப்பு அப்படின்னு அதிரடியான பல நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட பாகிஸ்தானியர்கள் வெளியேற வேண்டும். சென்னையில் கூட 15க்கும் மேற்பட்ட பாகிஸ்தானியர்கள் மருத்துவ உள்ளிட்ட காரணங்களுக்கு வந்தவர்கள் கூட வெளியேற வேண்டிய ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நம்ம பார்க்கிறோம். அங்கு அந்த நாட்டோட ஒத்துழைப்போடு தான் செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு அதுவும் நெடுங்காலமாக தொடருது. ஆனால் இது வந்து ஒரு தீவிரவாத செயல். இதற்காக அந்த நாட்டு மக்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் மீது ஒரு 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 நெருக்கடியை உருவாக்குகிறார்கள். தப்பு செஞ்சது எவனோ, ஆனால் பாதிக்கப்படுறது நம்மள மாதிரி இன்னொரு சாமானிய மக்கள் தானே என்ற ஒரு கருத்தும் வருது. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இந்த கருத்து எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் தான் தீவிரவாதிகளை ஆதரிக்கிறார்கள், லஷ்கர் தொய்பா தான் இதற்கு காரணம் என்ற செய்திகள் எல்லாம் ஊடகங்கள் வழியாக.
ஆனால் இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக ஒரு சில விஷயம் கூட அங்கு பேசுகின்ற சில அதிகாரிகள் முன்னுக்கு முரணாக பதிவு செய்வதை கூட நம்ம பார்க்குறோம்.
அரசு
முதலில் அதை ஆதரிப்பதும் பின்னாக அதை வந்து எதிர்த்து பேசுவதுமாக அந்த முரண்கள் இருக்கத்தான் செய்கிறது இல்லையா?
பார்க்க முடியுது செய்கிறது. அதில் தான் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்தியா பாகிஸ்தானுடைய ஆதரவோடு தான் இந்த தீவிரவாதிகள் செயல்படுகிறார்கள், லஷ்கர் தொய்பா வந்து இதற்கு காரணம் என்றெல்லாம் செய்திகள் பரவியது.
பொறுப்பேற்றுள்ளது.
இதுவரைக்கும் பல குண்டுவெடிப்புகளோ பல தாக்குதல்களோ நடத்தப்பட்ட போதெல்லாம் அந்த தீவிரவாத கும்பல் பொறுப்பேற்றிருக்கும். ஆனால் இன்றைக்கு பாகிஸ்தான் வந்து கடுமையாக சொல்கிறாங்க, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லஷ்கர் தொய்பா வந்து அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய முக்கிய ஒரு நபர் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதற்கும் எங்களுக்கும் அணுவளவு கூட சம்பந்தம் கிடையாது, நடுநிலையான நாடுகள் வந்து இதை விசாரிக்க வேண்டும், இது திட்டமிட்டு ஏதோ செய்யப்பட்ட ஒரு சதி போன்ற இருக்கிறது என்று பாகிஸ்தான் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இந்தியாவிலிருந்து இவர்கள் தான் செய்தார்கள், அதற்கு ஒரு அமைப்பு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்போ இதில் சந்தேகங்களும் எழக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இவர்கள் ஏற்று சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா உரிமையாக ஏற்றுக்கொள்வார்கள், அந்த இயக்கத்தை பிரதிபலிப்பதற்கு நாங்கள் தான் இதை நடத்தினோம் என சொல்வார்கள், வந்துவிடும்.
நம்ம சில மணி நேரங்களிலே வந்துவிடுமே.
ஆனால் இன்றைய வரைக்கும் அதை செய்யவில்லை என்று தான் பாகிஸ்தான் சொல்கிறது. அதே போல் அந்த லஷ்கர் தொய்பா அமைப்பும் சொல்கிறது. ஆனால் இதில் வந்து இதற்கு பின்னே
இல்லை, அந்த நாடு சொல்கிறது, அந்த அமைப்பும் நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம், நாங்கள் செய்யவில்லைன்னு சொல்கிறாங்களா?
சொல்கிறது நம்ம தொலைக்காட்சியிலே வந்திருக்கு. அதை விமர்சனம் பண்ணி கூட பார்த்தீங்கன்னா பாசிச சிந்தனை கொண்டவர்கள் கடுமையாக அந்த தொலைக்காட்சி விமர்சனம் பண்ணியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் லஷ்கர் தொய்பாவே வந்து நாங்கள் இதை நாங்கள் செய்யலை அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இது யார் செஞ்சாங்கிறத இன்றைக்கி பாகிஸ்தானும் என்ன சொல்கிறாங்கன்னாக்க, நடுநிலையான நாடுகள் ரஷ்யாவோ சீனாவோ அல்லது ஐரோப்பிய நாடுகளோ இது நடுநிலையாக விசாரிக்க வேண்டும் என்கின்ற கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க.
கோரிக்கைகளை முன்வைக்குது பாகிஸ்தான்.
இன்றைக்கு அதான் ஹெட்லைன் நியூஸே அதுதான். அப்போ அவர்களும் கருத்து வைக்கிறார்கள். அப்போ இது எங்கே நடந்தது, இதற்கு யார் காரணம், அப்போ புல்வாமா தாக்குதலில் யார் காரணம் அப்படிங்கிறது தெரியலை, திட்டமிட்டது நடத்தப்பட்டதுன்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் ஓய்வு பெற்ற கவர்னர் இன்றும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார். அதுபோல இந்த விஷயத்திலும் யார் பின்னாடி இருக்காங்கிறது வேறு வரை யார் இதற்கு காரணம் என்று அடிப்படை வரை சென்று விசாரிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அது விசாரிக்கப்பட வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தால் நாம் கடுமையாக அந்த நாட்டின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல தீவிரவாதிகளாக இருந்தால் அவர்கள் அழிக்கப்பட வேண்டும். அது மாற்று கருத்து இல்லை. இதற்கான காரணம் யார் என்பது உண்மை அறிய வேண்டும். உண்மை எப்படி இந்த புல்வாமா வந்து இன்றும் அறியப்படாமல் இருக்கிறதோ அதுபோல இந்த நிகழ்வு சென்றுவிடக்கூடாது என்பதுதான் இந்திய மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இப்போ இந்த இந்திய அரசாங்கத்தோட நடவடிக்கை நம்ம எப்படி பார்க்கலாம்னு கேட்டேன்.
நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்க, சிந்து நதியை வந்து நாங்கள் தண்ணீர் விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு சாத்தியமானதுன்னு தெரியல. சிந்து நதிங்கிறது ஒரு சிறிய நதி கிடையாது, மிகப்பெரிய நதி.
அந்த அந்நாட்டின் 80% நீர்வளத்தை நிறைவு செய்கிறது.
பல ஆறுகள் இணைந்து, பல ஆறுகள் இணைந்து செல்லக்கூடிய நதி. இதை தடுப்பதற்கு நமக்கு நடுவில் எதுவும் டேம் இருக்கா அப்படின்னா டேம் கிடையாது. அல்லது இந்த சிந்து நதி நடுவில் ஒரு அணை கட்ட வேண்டும் என்று சொன்னால் பல ஆண்டுகள் வேண்டும், பல கோடி ரூபாய் பொருளாதாரம் அதில் வந்து செலவு செய்யப்பட வேண்டும். அப்போ வார்த்தை அளவில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படி நடைமுறைப்படுத்துவார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி அதை அமைதிப்படுத்துவதற்கு நாங்கள் இப்படி நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என சொல்வதற்கு சொல்கிறார்களா என்பதை அறிய முடியவில்லை. அடுத்ததாக மக்கள்லாம் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஒரு அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கை தான், பார்க்க வேண்டிய விஷயம்தான். அதில் வந்து சில சலுகைகள் முதல் ஆரம்பத்தில் பாகிஸ்தானியர்களும் வெளியே செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். சில கோரிக்கைகளை ஏற்று மருத்துவத்திற்கு வந்தவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டு மற்றவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து ஒரு அரசாங்கம் தன்னுடைய நாட்டின் மக்களை திருப்திப்படுத்துவதற்கு ஒன்று போர் புரியணும், அப்படி இல்லை அப்படின்னாக்கா மக்களை திருப்திப்படுத்துறதுக்கு சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கைகளை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். நாட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய இந்த தாக்கம் இருக்குது. அப்போ பாகிஸ்தான் தான் செஞ்சிச்சுன்னா இதற்கு எடுத்த என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உடனே வந்து போர் புரிய முடியுமா? நாட்டுக்குள்ளே போய் வந்து விமானங்களை வச்சு தாக்குதல் நடத்த முடியுமானா அது முடியாது. அது பல்வேறு கட்ட யோசனைகளுக்கு பிறகு பல்வேறு கட்ட தீர்வுகளுக்கு பிறகு தான் செய்ய முடியும். ஆனால் மக்களுடைய அந்த கோபத்தை குறைப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் சிந்திக்க வேண்டியதுதான்.